ஒழுக்க மரியாதை சொல்லு, நீ எதுக்காக மாலை போடுற? ஒழுங்கா சொல்லிட்டுனா நான் விட்டுருவேன். ஒழுங்கா சொல்லு, சொல்லு.
ஆமாண்டி, ஆமா, போதுமா?
என்ன என்ன என்னடி பாத்தியா பாத்தியா சுயரூப வெளியே வருது பாத்தியா?
பின்ன எங்கேயும் வெளில அனுப்புறது கிடையாது, ஒரு டூருக்கு போடுறது கிடையாது, பசங்க கூட எங்கேயாவது போலான்னு சொல்லி பார்த்தா பைசா கிட்ட அதுக்கும் கொடுக்கறது கிடையாது. வேற என்ன பண்ண முடியும்? நாங்க ஒரு 3 நாள் உன்னை விட்டு நிம்மதியா இருக்கலாம் பார்த்தா ஒரு விட மாட்டா போல இருக்கே.
ஓ, என்ன
ஆமா ஆமா, நான் டூருக்கு தான் போறேன்.
பொண்டாட்டி இங்கிட்ட நிம்மதியா இருக்கிறதுக்கு இது ஒரு பிளானா?
வேற என்ன பண்ண முடியும்? வருஷத்துல கிடைக்கிற ஒரே சான்ஸ் இந்த சபரிமலை சான்ஸ் தான்.
அதுக்குன்னு சாமியை எதுக்குடா
சாமியை வந்து நாங்க ஏமாத்தல, நாங்க உடனே சுத்த பத்தமா இருந்தா போவோம் சாமியை கும்பிட. சும்மா நீ வந்து உயிர் எடுத்துக்காத. பின்ன வேற எங்கேயும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க. வருஷத்துல ஒரு நாளாவது எங்கேயாவது ஒரு 3 நாள் 4 நாள் நாங்க நிம்மதியா மாலை போட்டு நிம்மதியா, இது பாரு, நாங்க கோயிலுக்கு தான் போறோம், ஆனா உங்களை விட்டு ஒரு 4 நாள் நிம்மதியா இருக்கலாம் தான் போறோம்.
நிம்மதியில டூர் போறீங்கன்னு சொல்லுங்க.
அந்த 48 நாள் நீங்க மரியாதை தரீங்க பாருங்க, காலில் விடுவீங்க பாருங்க, அதுக்குதான் இந்த சபரிமலை.
ஹலோ, அது உங்களுக்கு மரியாதை இல்ல,
ஆனா யார் கண்டுபிடிச்சா தெரியல. ஐயப்பா மணிகண்டா,
நீங்க நல்லா இருக்கணும்.
உங்களுக்கு மரியாதை இல்ல, அது ஐயப்பனுக்கு, உனக்கு இல்ல.
இப்ப என்ன சொல்ல வர நீ? இது பாரு, நான் கோயிலுக்கு மட்டும் போல, இது பாரு, ஆமா, உன்னை விட்டு ஒரு 4 நாள் நிம்மதியா இருக்கணும், டூருக்கு எங்கேயாவது போனோம், போற வழியில எங்களுக்கு இது ஒரு, இதுதான் எங்களுக்கு ஒரு டூரு.
நடிக்கிற நல்லவ மாதிரி நல்லா நடிக்கிற.